ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோனா பார்த்தீங்கன்னா ஆற்றுல வந்து மீன் பிடிக்கிறது தான். மீன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இங்கே கிடைக்குது. அதனால் வந்து மீன் பிடிக்கிறது தான் வந்துன்னுக்குறேங்க. நான் பிடிக்கல, உங்கள் தம்பிமாருங்கெல்லாம் பிடிக்கிறாங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி. பாருங்கள் மீன் எப்படி சிக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மீன் எவ்வளோ கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவ்வளோ தண்ணி வந்து வந்தது கிடையாது. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தண்ணி வந்து ஆற்றுல வந்து இவ்வளோ தண்ணி வந்து வந்தது. இப்போ வந்து பக்கம் வந்து ஏரி வந்து இருக்கிறதுனால ஏரியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணி இப்போ ஆப்போசிட்டில் போகிறதுனால ஏரியிலேருந்து மீன் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் ஆகி இப்படி ஆப்போசிட்டில் வந்து தண்ணிக்கு மேலே வந்து ஏறி இப்படி வருது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து கிடைக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி கூட பார்த்திங்கன்னா பெரிய மீன் கிட்டத்தட்ட வந்து 8 கிலோ சைஸில் வந்து மீன் வந்து பிடிச்சின்னுக்குறாங்க. அது வந்து நம்மளால் எடுக்க முடியல. சரி, அதனால் வந்து இன்றைக்கி மீன் பிடிக்கிறாங்க. அதுதான் அந்த வீடியோ. முழுசாக வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோ முழுசாக பாருங்கள்.
பார்த்தீங்கன்னா இதுதான் மீனுக்கு போடுற புழுவு. சின்ன சின்னதாக இருக்குது, மாட்டுமா அதில்
ஆ மாட்டோம்.
புழு தருதுங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா ஈரமான இடத்துல தான் இருக்கும். இது போட்டிங்கன்னா மீன் முள்ளில் போட்டு நம்ம கோர்த்து போட்டுங்கன்னா மீன் வந்து நல்லா கடிக்கும், மாட்டும். பாருங்க பாருங்க, இதுதான் மீன் போடுற புழுவு. இதை போட்டு தான் பிடிக்கிறது.
இங்கே பார்த்தீங்கன்னா தம்பி வந்து போட்டுனுக்குறான் மீன் முள். இது புழு போட்டாச்சு. மீனுக்கு போட்டாச்சு. கடிக்கிறதுக்காக வெயிட்டிங். காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா கடிச்சுன்னுக்குது. இப்போ வந்து எது மீன் வந்து கடிக்க மாட்டேங்குது, மாட்ட மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிறாங்க மீன் கடிக்குமான்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னும் மீன் இது மாட்டல. ஆ பக்கெட்லையா? பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இப்போது கம்மியாக போகுது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தண்ணி வந்து இந்த ஆற்றுல வந்து போனது கிடையாது. அதாவது 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து போனது, அதிகமான தண்ணி. இப்போ வந்து கம்மியாயிடுச்சு தண்ணி. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த அப்படியே பாருங்கள், இந்த கோயில் இருக்குங்களா, இந்த கோயில் படிக்கட்டு வரைக்கும் வந்து தண்ணி வந்து போயினுக்குது. அப்படின்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ தண்ணி வந்து நிற்குதுன்னு சொல்லிட்டு. அதாவது வரலாறு காணாத மழை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு தண்ணி வந்து நிற்குது.
அப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கோயிலுக்கு போயிருந்தேன், ஐயப்பன் கோயிலுக்கு போயிருந்தேன். அதனால் அப்போ அந்த வீடியோ எடுக்க முடியல, இல்லைனா எடுத்துட்டுக்குவேன். அப்போ எடுக்க முடியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பக்கம் ஏரி இருக்குது. இப்போ இந்த தண்ணி போகிறதுனால பார்த்திங்கன்னா அந்த ஏரியிலேருந்து மீன் வந்து தப்பிச்சு ரிட்டர்ன் ஆகி இந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து மீன் வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா இப்படி மேலே வந்து ஏறி வருது. தண்ணி போகும்போது ஆப்போசிட்டில் மீன் ஏறி வருது. மீன் வந்து பிடிச்சினே தாங்கிறாங்க அங்கங்கே. பார்த்திங்கன்னா இங்கே ஒரு தம்பி பிடிக்கிறான், அங்கே ஒருத்தன் பிடிக்கிறான். மீன் பிடிச்சி பக்கெட்டில் போட்டுங்கிறாங்க ஆட்டுங்குது. தெரியுதுங்களா? அது உள்ளே இருக்கு பாருங்கள். நல்லா கழிச்சுட்டு இப்போ தான் ஒரு மீன் மாட்டிருக்குது, பிடிச்சாச்சு. அதில் பக்கெட்டில் போடுறோம். பார்த்தீங்கன்னா ஆறு அங்கே இருக்குது. அப்போயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக மழை, அதாவது வரலாறு காணாத மழை அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லைங்களா. கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி மழை வந்து வந்துனுக்குது. ஆற்றுல போகிறது பாருங்கள், தண்ணி பாருங்கள், அங்கே வேகமாக போகுது பாருங்கள். அதுலேருந்து எடுத்துக்கினா அப்படியே இங்கே பாருங்க. இப்போ நாம் நிற்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த படிக்கட்டு இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு படிக்கட்டு. அந்த ஃபஸ்ட்டு படிக்கட்டு வரைக்கும் தண்ணி வந்து போயினுக்குது. அந்தளவுக்கு வந்து தண்ணி போயினுக்குது. இது வரைக்கும் அவ்வளோ தண்ணி வந்து வந்தது கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து தண்ணி வந்தது கிடையாது. இப்போ வந்து குறைஞ்சிடுச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நிறையா வந்து இருந்துச்சு. பாருங்கள், இன்னொரு மீன் மாட்டியாச்சு பாருங்கள், மாட்டியாச்சு. இது பார்த்திங்கன்னா இங்கே ஜிலேபி மீன் அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க, தெரியுதுங்களா? பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து போட்டுங்கிறாங்க, தூண்டில் போட்டுங்கிறாங்க. காலையில் நல்லா கிடச்சிச்சா மீன்?
வெயில் அதிகமாக இருக்குங்க.
கிடைக்குதா?
மாட்டோம்.
வெயிலுக்கு தான் வருமா? பார்த்தீங்கன்னா வெயில் டைமில் தான் மீன் மேலே வருன்றாங்க. மீன் துள்ளுது வேறு பாருங்க.
தூண்டில் அங்கே தாங்குது. பார்ப்போம் கடிக்குதான்னு சொல்லிட்டு பார்ப்போம். எதுவும் கடிக்கல, போட்டு சும்மா தான் இழுத்தாச்சு. தண்ணி பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக வருது. அங்கே வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாகவே தெரியுது. அங்கே போகும்போது போய் கிட்ட போய் எடுக்க முடியாது. பார்த்தீங்கன்னா முள்ளுங்கள் நிறையா இருக்கும். அதனால் நம்ம இங்கேருந்தே எடுக்கலாம். வெயில் டைமில் தான் தண்ணி பார்த்தீங்கன்னா இப்படி போகுது இல்லைங்களா? இப்படி போகிறதுக்கு வந்து ஏரியிலேருந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து இப்படி ஆப்போசிட்டில் வந்து இப்படி வந்து ஏறி வருது. அதனால தான் வந்து மீன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மீன் வந்து ஃபஸ்ட்டுலாம் வந்து இந்த அளவுக்கு இங்கே மீன் இல்லை. இப்போ வந்து ஏரியிலேருந்து ஆப்போசிட்லேருந்து ஏறி வர்றதுனால மீன் நிறைய சிக்குது. பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் ஆளுக்கு ஒரு மீன் வந்து சிக்கிடுச்சு. இப்போ எடுக்கிறாங்க பாருங்க. அவ்வளோ. அடுத்தது பார்த்தீங்கன்னா புழு கோத்து போட்டாங்க. அடுத்த மீனுக்கோசரம் வெயிட்டிங். பார்த்தீங்கன்னா இன்னும் எதுவும் கடிக்கல. அங்கே இருக்கு பாருங்கள் மீன், தூண்டில் அங்கே இருக்கு பாருங்கள். பார்த்தீங்கன்னா இப்போ மீன் மாட்டிடுச்சு பாருங்கள். அதில் போட்டாச்சு. கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா அது துள்ளும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடுத்து பக்கெட்டில் போட்டுருவாங்க. அவன் தண்ணியோட இப்போ இவன் தண்ணியிலே விழுந்துட்டு போயிட்டான். செல்லோட விழுந்து போயிட்டான் பாவம். வீணா 100 ரூபா மீனுக்கு ஆசைப்பட்டு தண்ணியில் வந்து விழுந்து பார்த்தீங்கன்னா செல்லு வந்து பாருங்க தொலைக்கிறான் பாருங்க. தண்ணி செல்லில் உள்ளே போயிட்டு மாட்டேங்க தண்ணி. ஒன்றாவலையாப்பா சத்ரியா? ஒன்றாவலையா? ஆப்பா தானே குளிக்கிறது.